ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இரண்டு வருடமாக வளர்த்த அன்னாசி பழச்செடியை பார்க்கலாங்க. பாருங்க, இந்த அன்னாசி பழச்செடி. இந்த செடியை பழத்திற்கு முன்னால் சின்ன குருத்தாக இருந்ததை நட்டு பெரிதாக இரண்டு வருடத்திற்கு மேலாக வளர்ந்து இன்னைக்கு தாங்க ஒரு சின்ன பூ வந்திருக்கு. பார்க்கறதுக்கு நல்லா இருக்குங்க. இதை வளர வளர வீடியோவில் காமிக்கிறேங்க. நாளைக்கு வேறு ஒரு புதிய செடியோட பார்க்கலாங்க. வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Enjoy gardening.